ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது உங்கள் அபுதாபி மொலினா ஹஜ்ஜி பெண்ணாளுக்காக ஷர்ட் கலெக்ஷனுமே இவங்கள்ட்ட அவைலபிள் இருக்குதுங்க. கையிலையுமே அவைலபிள் இருக்குது. கிப்ஸு, இந்தோனேசியா கையிலாம் அவைலபிள் இருக்குதுங்க. ஸோ இவங்கள்ட்ட மார்டின், கெஜின், அப்புறம் ரேக்கு இந்த ஷர்ட்டுமே அவைலபிள் இருக்குது. இது எல்லா மக்களுக்கும் ஆல் டைம் ஃபேவரட்டான ஷர்ட்டு. ஸோ இதெல்லாம் இவங்கள்ட்ட இருக்குதுங்க. ஸோ நிறைய ஷர்ட்லாம் இருக்குது. அப் டு எண்ட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தடுத்து இவங்கள்ட்ட என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் இலியாஸ் பாய்.
லைக்கர்ஸ்லாம் வரமத்துல்லாஹி வரகாத்து பாய். வாங்க பாய்.
என்ன ஹஜ்ஜி பெண்ணாளுக்கு வருது, ஒரு சாரீஸ் கலெக்ஷனே காட்டுறீங்க, ஷர்ட்லாம் இல்லையா?
இப்போ தான் பாய் ஷர்ட்டுக்கு வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமாம், இப்போ நம்மள்ட்ட வந்து ஷர்ட் வந்திருக்குது.
ஆ
புது டிசைனும் இருக்குது, பழைய டிசைனும் வச்சுருக்கோம்.
ஆ இருக்கா?
ஏற்கனவே நோம்பு நாளைக்கு வந்து பழைய டிசைன் ரொம்ப பழசு, நோம்பு நாளைக்கு வந்தது இருக்குது.
ஆ சரி சரி.
இப்போ அஜிப்பு நாளைக்கு வந்தது இருக்குது. ரெண்டு ஆமாம், ரெண்டு மிக்ஸ் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம்.
லேட்டஸ்ட் கலெக்ஷனும் வச்சுருக்கீங்க.
இப்போ இப்போ ஒன்று ஒன்று காட்டுறேன்.
ஆ சரி.
அது ஒவ்வொரு டிசைனும் ரெண்டு ரெண்டு கலர் இருக்குது. பாருங்கள், இது பிளாக், இது ஃபுல் ஸ்டைப்ஸ் போட்ட மாதிரி இருக்குது.
ஆ
இது ஃபுல்லாக ஸ்டைப்ஸ் போட்ட மாதிரி.
அது சரி சரி.
அதே மாதிரி இது ப்ளூ வந்து பெரிய ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கிறலாம்.
ம்
உங்களுக்கு வந்து ஃபார்மலாக எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இது இது ஒரு டிசைன், இது புது டிசைன். இது இது ஒரு டிசைன் வந்து வித்தியாசமாக இருக்குங்க.
அது சரி சரி.
இருங்க, ஆமாம், பூ பூவாக போட்டு டிசைன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆ பூ பூவாக போட்டு ஒரு மாதிரி.
இது உங்களுக்கு இது வெளியில பியூர் காட்டன் தான் வந்துருங்க.
ஆ இந்த வெயில் நேரத்துக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது. ஆ அந்த லெனின் துணி மாதிரியா பாய் இது?
இதை பாருங்கண்ணா, இந்த டிசைன் என்ன. ஆமாம், இது அதே மாதிரி தான் உங்களுக்கு. இது பியூர் காட்டன் துணி உங்களுக்கு இது.
ஆ அது சரி சரி.
அதே மாதிரி இது ஒயிட்லேயே ஆஷ் கலர் கோட் போட்ட மாதிரி ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஃபார்மலாக வெள்ளை கீழே கட்டினமாக நல்லா இருக்குது.
அது சரி சரி.
இல்லைங்க, ஃபுல்லாக பியூர் காட்டன் துணி நல்லா இருக்குது. இது ஸ்டோன் காட்டன் நல்லா இருக்குது.
ஆ இதெல்லாம் உங்கள் பிராண்டு?
எல்லாம் எங்கள் பிராண்டு இது. இப்போ எல்லா மக்களும் கேட்குறாங்கல்ல, என்னப்பா ஒரே செக்கடாக கொண்டு வர்றீங்க, ஒரே ஸ்டைப்ஸாக கொண்டு வர்றீங்கன்னு.
ஆ கொஞ்சம் ஸ்டைலாக.
அதனால் இப்போ ஒரு ஸ்டைல் மாற்றி இருக்குது.
அது சரி அது சரி. நம்ம பு
ஃபுல் வந்து டிசைன் வந்து ஃபுல் டிசைனை மாற்றிருக்கு உங்களுக்கு.
சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி.
சின்ன பிள்ளை மாதிரி நம்ம ஆள் மாதிரி ஆளுக்கு மாதிரி உங்களை மாதிரி ஆளுக்கு மாதிரிலாம் போட்டுக்கலாம் அந்த மாதிரி டிசைன்.
சரி சரி சரி. யங் ஸ்டேஜில் உள்ளவங்க.
ஆமாம், இதை பாருங்கள், இது வந்து ஒயிட்டு, ஒயிட்லேயே வந்து இது வந்து லெனின் துணி மாதிரி இருக்கும்.
சரி சரி. ஒரு லைன். அது சரி. ஆ ஆ
லெனின் கப்படா மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அது இது ஒரு டிசைன். இது இது செக் டிசைன் மாதிரி. இது இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், ரெண்டு கலர் அந்த மாதிரி வச்சுருப்போம் நாங்கள் வந்து.
வச்சுருக்கீங்க. ஒரு இதில் ஒரே ஒரு கலர் மட்டும் தான் இருக்கும். அந்த மாதிரியே இருக்குது.
ஆமாம், ஒரு இதில் மேக்ஸ்லேயே எல்லாத்துலேயும் ரெண்டு கலர் மூணு கலர் வந்துடும்.
ம்
இப்போ காட்டினாலும் அதுலேயே ரெண்டாவது கலர் இது உங்களுக்கு. இது இது ஃபஸ்ட்டு கலரு, இன்னொரு கலர் காட்டுற பாருங்க.
ஆ
கா இந்த இருக்கு பாருங்க, அதுலேயே இது ரெண்டாவது கலர். இது
இதெல்லாம் இப்போ புதுசாக வந்தது.
இதெல்லாம் இப்போ வந்தது உங்களுக்கு அஜிபுரம் நாளைக்கு வந்தது.
ஆ
நல்லா இருக்கும், துணி நல்லா இருக்கும், டிசைனும் நல்லா இருக்கும். ஃபுல்லாக வந்து இது மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அது அது பாருங்க, அதே மாதிரி சைஸும் நம்மள்ட்ட அக்யூரேட்டாக கரெக்டாக இருக்கும்.
சரி சரி சரி. ஆ கரெக்டாக இருக்கும்.
நமக்கு யார் வேணால் ஃபிட்டிங் கரெக்டாக வச்சுருப்போம்.
அது சரி அது சரி.
நமக்கு பியூர் காட்டன் இந்த மாதிரி டிசைன் இது உங்களுக்கு.
ஆ நல்லா இருக்குதே பாய், நல்லா இருக்கே.
அதே மாதிரி ஃபுல்லாக நல்லா இருக்குது.
ம்
எல்லாத்துக்கும் பேண்ட்டுக்கு போட்டுக்கலாம், ஷர்ட்டுக்கு போட்டுக்கலாம். இந்த டிசைனையும் பாருங்கள், இது ஒரு டிசைன். இது எல்லாமே வந்து அஜிபர்னா கலெக்ஷன் தான் உங்களுக்கு. இது வந்து நல்லா ஸ்பன் காட்டன் மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் துணி.
அது சரி, அது சரி.
இது நல்லா இருக்குது உங்களுக்கு.
ஆ
ஃபுல்லாக இது அஜிபர்னா கலெக்ஷனுக்கு ஷர்ட்டு. இந்த மாதிரி சேலையாக போகிறீங்களா, சட்டையெல்லாம் போட்டாச்சு உங்களுக்கு ஷால்லாம் வந்து பாருங்க.
சரி. ஆ சரி. இன்னும் இந்த பே
இது ஃபுல்லாக உங்களுக்கு மார்டின்னு, ராக்கு, கிசின்னு எல்லாம் சிங்கப்பூர் ஐட்டம் ஃபுல்லாக இங்கே தனியாக நாங்கள் வச்சுருக்கோம்.
அதான் எல்லா கலர்ஸையும் வச்சுருக்கீங்க.
ஃபுல்லாக ஆமாம், எல்லாமே ஃபுல்லாக வச்சுருக்கோம் உங்களுக்கு.
ஆ
இது வந்து நான் இந்த பக்கம் வந்து வச்சது ஃபுல்லாக இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எல்லா சைஸும் வச்சுருக்கோம். பதினாறு பதினாறு எல்லா சைஸும் வச்சுருக்கோம்.
அது சரி, அது சரி.
நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும், நாற்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் இங்கே வச்சுருக்கோம் ஃபுல்லாக உங்களுக்கு.
இங்கே சட்டை எல்லாம் இருக்குது.
ஆமாம், எல்லா சட்டையும் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் வந்துக்கிட்டு இருக்குது அஜிபர்னா எங்களுக்கு.
ஆ இன்னும் அடுத்தடுத்து வரும்.
ஆமாம், அடுத்தடுத்து நிறைய டிசைன் வரும் உங்களுக்கு. அடுத்த டிசைன் பார்க்கலாம். வீடியோ நம்ம புதுசு புதுசாக நம்ம போடுவோம் இன்ஷால்லா உங்களுக்கு.
ஆ சரிப்பா, சரி.
Okay sir.
அஸ்லாம்
சாலை பாய்.
ஸ்லாம் பாய், வாங்க பாய்.
என்ன கையில வந்திருக்கா?
ஆ புதுசாக வந்திருக்கு பாய். இப்போ நிறைய வந்திருக்கு பாய். இப்போ கையிலே உங்க வந்து அஜிபர்னா கலெக்ஷனுக்காண்டி நல்லா அழகாக சூப்பரான கலெக்ஷன்.
இல்லை ஹஜ் பெனால். அது சரி. பசங்க கட்டுற மாதிரி
ஆமாம், பாரதீஸ் அப்படின்ட்டு நல்லா அழகான டிசைனு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்குது பாய். காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் போய் வந்திருக்கு எல்லாம். இது நல்லா லைட் கலர்ஸ்.
ஸ்டிச் ஆகிருக்கேன் பாய்.
ஆமாம், இது வந்து இந்தோனேஷியா கைலிம்பாங்க பாய். இது நல்லா அழகான டிசைனு, சூப்பர் கையில்.
ஆ
இதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது ஒரு டிசைனு. இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு கலர் இருக்குது பாருங்கள், இன்னும் ஒரு டிசைன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் எல்லாமே
நல்லா அகலமாக இருக்காட்டுக்கு.
நல்லா அகலமாக இருக்குது. இந்தோனேஷியா கையில் நிறைய கேட்டு வாங்குவாங்க பாய். இது இது ஒரு டிசைனு.
ஆ
இந்தங்க இதுலேயே இது
நல்லா சாஃப்டான துணியாட்டுக்க.
சாஃப்டானது பிளாக்கில் இது ஒரு இது ஒரு டிசைன். பிளா ஒயிட்லேயே வந்து உங்களுக்கு வந்து டிசைன் போட்ட மாதிரி வரும் பாய் எல்லாமே.
அது சரி சரி.
ஒயிட் இருக்குல்ல, ஒயிட் டிசைன்லேயே எல்லாமே சூப்பராக இருக்கும் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு.
ஆ
இதில் காமிக்கிறேன் பாருங்கள். இன்னும் அடுத்து பாருங்கள், இதை பாருங்கள், கொஞ்சம் டார்க் கலர். இதில் இது க்ரீம் கலரு டார்க். இது இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆ
ஹஜ் பெண்ணா கலெக்ஷன் இது நல்லா இருக்கும் எல்லாம் புது டிசைன் எல்லாமே. இந்த பாருங்க, நல்லா அகலமாக இருக்கும் பாய். ரெண்டு பேரும் உள்ளே நிற்கிற மாதிரி இருக்கும், சேர்ந்து நின்றுக்கலாம் ஒன்றா.
அது சரி. ரெண்டு பேரும் கட்டிக்க வேண்டியதான்.
ஆமாம், ஒரே அவ்வளோ அகலமாக இருக்குது நல்லா. எவ்வளோ குண்டான ஆட்களும் கட்டிக்கிடலாம், ஒல்லியான ஆளும் கட்டிக்கலாம்.
ஆ
சாஃப்டாக இருக்கும் துணி நல்லா.
ஆ
உங்களுக்கு எவ்வளோ வருமோ பிடிச்சி இது பண்ணி கட்டிக்கிடலாம் உங்களுக்கு. அதே மாதிரி இதை பாருங்கள், இந்த கலர் பாருங்கள், இது ஒரு க்ரீம் கலர். இதை பாருங்கள், ஆ ஃபுல் எல்லோ. பசங்கள்லாம் இப்போ எல்லாமே இப்படி தான் போய் உடுத்துருவாங்க நிறையா.
டிஃப்ரெண்ட்டாக கட்டுறானுவா?
எல்லாம் இதான் வரும். இந்த மாதிரி தான் எல்லாம் சின்ன பசங்க பெரிய ஆளுக்கு எல்லாருமே இப்போ வந்து
டிஃப்ரெண்ட்டாக எதாவது கட்டணும்னு கட்டுறாங்க.
நம்ம டிஃப்ரெண்ட்டாக இது கட்டுற மாதிரி நிறைய கட்டுறாங்க. இதுதான் இப்போ நம்மள்ட்ட வந்து இந்தோனேஷியா கைலி வந்து உங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு ஒரு மாதத்துக்கு ஒவ்வொன்றும் வந்துக்கிட்டு இருக்கும் இப்போ எப்போவுமே.
ஆ
இப்போ வந்த டிசைன் இதுக்காகுங்க உங்களுக்கு வந்து இப்போ வந்தது இது பாருங்கள், இது ஒரு டிசைன்
இது கிரே கலரா அது?
கிரே கலர், கிரேலே கருப்பு உள்ளது. இது இந்தோனேஷியா கைலி நல்லா அழகான டிசைன்.
அது சரி.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா அகலமாக இருக்குது உங்களுக்கு. எப்படி வேணால் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. நல்லா பியூர் காட்டன் உங்களுக்கு, ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் மாதிரி உங்களுக்கு.
ஆ
இது ஒரு இது. இதுலேயே பச்சை கலர் ஒன்று இருக்குது பாருங்கள். இதுதான் இது ஒரு டிசைன். இதையும் பாருங்கள், நல்லா அழகா எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இந்தோனேஷியான்னு அப்படியே ஃபுல்லாக பேர் போட்டு வந்துடும் எல்லாமே. இந்த இந்த சீலோடு இருக்கும். இது இங்கே பாருங்க,
அது சரி.
சர்வீஸு மேடிங் இது இருக்குது. இந்த பாருங்க, இது ஃபுல்லாக இந்தோனேஷியான்னு போட்டு வந்துருக்கு எல்லாமே.
ம்.
இதை பாருங்க, இது எப்படி இருக்குது. இது ஒரு கலர், இது நல்லா அழகான கலர். இதெல்லாம் க்ரீன், பச்சை கொடி.
அது சரி, அது சரி. ம்.